நம்ம இன்றைக்கி மட்டன் தலைக்கறி குழம்பு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து இதை யாரும் செய்கிறதுக்கு அவ்வளோ விரும்புறதில்லை. ஏன்னா இது சாப்பிடும்போது அதில் உள்ள எலும்பு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த நம்ம எலும்பை ரிமூவ் பண்ணிவிட்டு சமைக்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அதை தலைக்கறியை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ குக்கரில் சேர்த்துக்கோங்க. இதில் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு நாலஞ்சு விசில் எடுத்து எலும்பு தனியாக உதுத்தி இந்த மாதிரி கனியை கறியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு குழம்புத்தூள், சோம்புத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க கறி, அதில் வேக வச்ச தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் சும்மா இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கொத்தமல்லி இலையில சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க. Thank you.